சாவி எங்கதான் வச்சேனே தெரியலையே. எங்கதான் எங்க தேடின்னு தெரியலையே. ஏன் நீங்க அந்த அலமாரி சாவியை பாத்தீங்க?
இல்லடிமா, நான் பார்க்கவே இல்லையே.
இன்னைக்குன்னு பார்த்து அந்த சாவியை எங்க வச்சேனே தெரியல.
ஏம்மா இப்படி அழட்டிக்கிற? அதான் லேப்டாப் பேக்ல ஒரு சாவி இருக்குமே.
ஆமால, இதுலயுமே சாவி இல்லைங்க.
இன்னும் என்னதான் தேடிட்டு இருக்கோ? இன்னும் என்னம்மா தேடிட்டு இருக்க? ஒரு சாவிக்கு இவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கியா நீ?
அந்த சாவியை காணோங்க. உங்க பேக்கில் இல்ல, உங்க சாவி எங்க போச்சு?
ஐயோ, அது அப்புறமா தேடிக்கலாம்னு ஆபீஸ் விட்டுன்ற நினைக்கிறேன். நீ முதல்ல ஏஞ்சி வா. இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆயிக்கிற ஒரு சாவி காணும்னு. வந்து முத உட்காரு, உட்காரு வா. முத பார்த்து மெதுவா. டென்ஷன் ஆயிட்டா முதல்ல கொஞ்சம் தண்ணி குடி.
நீங்க இன்னும் வேலை கிளம்பலையா?
ஏதோ கிளம்பு, வந்து கொஞ்சம் நேரத்துக்கு கிளம்பிடணும்.
இது என்ன புதுசா இருக்கு?
என்ன புதுசா இருக்கு? சாரி சாரி, நீயே போட்டுருக்க.
ஓ, இப்ப கிளம்புங்க.
பாய்.
பாய். இங்க நில்லுங்க.
என்னமாச்சு?
நீங்க இன்னைக்குன்னு பார்த்து எல்லாத்தையுமே மறந்துட்டு இருக்கீங்க. தாங்க உங்க டேக்.
ஓ சாரி.
உங்களுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. போங்க, நான் மாட்டி விடுறேன். நீங்க மாசம் கடைசி ஆயிடுச்சு, தண்ணி பில்லும் கரண்ட் பில்லும் கட்ட மறந்துடாதீங்க.
ஓ அது வேற மறந்தே போயிட்டேன். சரி நான் பார்த்துட்டேன், போயிட்டு வரேன்.
ம் சரி, பாத்து போங்க.
சரி பாய்.
பாய். பாத்து போங்க.
சரி போயிட்டு வரேன், பாய்.
பாய்.
மாத கடைசி வேறு ஆயிடுச்சா, தண்ணி பில்லு கரண்ட் பில் எல்லாம் வேறு கட்டணும்.
தம்பி கொஞ்ச நேரம். தம்பி, உங்க பர்ஸ் ஒன்று கீழே விழுந்துருச்சு, செக் பண்ணிக்கிறேன். ஆமா சரி. தம்பி, அன்னைக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு எனக்கு ரோட்ல வழி வந்து நீங்க தான் சாவி கொடுத்து காப்பாத்துனீங்க.
கடவுளே, பார்க்க நம்ம காட்டுக்கார மாதிரி இருக்காரு. ஐயோ, இவருக்கு என்னாச்சு?
சாவி கூட இன்னும் என்கிட்ட தான் இருக்கு. ஸோ இதான் உங்க சாவி.
ஓ ஆமா ஆமாங்க, காணோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி அன்னைக்கு எனக்கு காப்பாத்துறதுக்கு. ஏன்னா உடம்பு வசதி வேற, அதான் வலிப்பு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு காப்பாத்துறதுக்கு. பஸ்ல எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் உடம்பு பார்த்துக்கோங்க.
ஓகே, சரி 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 சரி.
நல்ல வேளை இந்த யாஷ் இல்லை இல்லைன்னு தேடிட்டு இருந்த சாவி ஒரு வழியாக கிடச்சிருச்சு.
ப்ராஜெக்ட் கொடுத்து எப்படி செஞ்சு வச்சிருக்காங்க? இதெல்லாம் ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஐயோ, கடவுளே.
சொல்லுங்க பாஸ்.
நவீன், இப்பயே என்னோட ரூமுக்கு வாங்க.
ஆ ஓகே, சொல்லுங்க பாஸ், கூப்பிட்டுருந்தீங்களா?
ஆமா, உங்களை தான் கூப்பிட்டுருந்தேன் நவீன். நீங்க என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க?
ஏன் பாஸ், சரியாக தான் செஞ்சிருக்கேன்.
இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், ஆனால் நான் செக் பண்ணி பார்த்தேன்னா எல்லாமே தப்பு தப்பா இருக்கு நவீன். நீங்க இவ்வளோ ஈஸியாக சொல்றீங்க.
ஆமாம் பாஸ், தெரியலையே, நான் த- சரியாக தான் செஞ்சு அனுப்பினேன் உங்கள்கிட்ட.
நீங்க சொல்லாதீங்க சரியா செஞ்சிருக்கீங்க. நான் செக் பண்ணி பார்க்குறேன், அவ்வளோ தப்பு இருக்கு. புரியுதா இல்லையா உங்களுக்கு?
சரி
இந்தாங்க, ஒன்று ரெண்டு நாள் தரேன், போய் எடுத்து செஞ்சு எடுத்துட்டு வரீங்க.
சரி சரி பாஸ், thanks
இல்லைன்னா ஃபயர் பண்ணிடுவேன், புரியுதா? எந்த வேலையும் உருப்படியா செய்யறதில்லை, கொடுக்குற வேலை எல்லாத்தையும். போங்க வெறும்.
பொம்பளை ஒன்றும் இதுக்கு வேறு வேலை வெட்டி இருக்காது. இந்த பொம்பளைக்கு வேறு வேலை வெட்டியே இருக்காது. எத்தனை வாட்டி செஞ்சு கொடுத்தாலும் மாற்று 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 உயிர் எடுத்துட்டு உட்காந்துருக்கு. சீ, நான் பொம்பளைங்க. யாஷ் யாஷ்.
இதோ வந்துட்டேங்க.
சரி வந்துட்டேன்.
ம்.
சாப்பாடு வாங்கிட்டு வந்து தட்டில் போட்டு எடுத்துலாம். சரி.
ஓகேங்க, நான் போடுறேன், நீங்க உட்காருங்க. என்னங்க என்னாச்சு? ஏன் பேக்கெல்லாம் கீழே போடுறீங்க? என்னாச்சு?
நான் கேட்குறியா, ஆஃபீஸில் சரியான பிரச்சனை. அந்த பொம்பளை ஒருத்தி பாஸ் காய்ச்சி உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கா. அது சரியில்லை, அது நொட்டை, இது நொட்டுன்னு. இதுல மாச கடைசி வேற வந்துருச்சு. அந்த செலவு, இந்த செலவு, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, அவ்வளோ செலவு. எனக்கு தலையே வலிக்குது, எரிச்சலா இருக்கு. சி.
சரிங்க, அதை பத்திலாம் யோசிக்காதீங்க. நீங்க முதல்ல சாப்பிடுங்க வாங்க.
நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிடுங்க. கறி போதுமான்னு பாருங்க.
ஆ போதும் யாஷ். சரி, நீ இதெல்லாம் இங்க எடுத்து வச்சுட்டு போய் பாரு.
ஆ
மணியே ஆச்சு. இந்த டைம் நீ இப்போ நிமிஷத்துல நிமிஷம் போடு போடு.
ஆ சரிங்க, நீங்க சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க.
ஆ மருந்தா போட்டல?
ஆ சாப்பிட்டேங்க.
ஆ சரி. ஐயோ, இந்த வேலை வச்சுக்கிட்டு இந்த பொம்பளைக்கு வேற வேலை வெட்டி சாமான் எடுத்து நெக்ஸ்ட் பண்ணா பேய்.
சின்ன ப்ராப்ளம். இப்போ யாரா? ஐயோ, எனக்குன்னே வருதுங்களா?
என்ன பாஸ், உள்ளதான் இருக்கீங்களா? உங்களுக்கு கால் பண்ண எடுக்க தெரியாது, ஆனா உள்ள மட்டும் தான் இருப்பீங்களோ?
எனக்கு நீங்க வந்திருக்கீங்க வேற தெரியாது.
என்னங்க நான் வந்துட்டேன்னு தெரியாதா? எத்தனை வாட்டிங்க உங்களுக்கு கால் பண்றது?
நான் ஃபோன் சார்ஜ் போட்டுருக்கேன், எனக்கு கேட்கல.
இப்படிதாங்க காரணம் சொல்லுவீங்க. வீடு வேணும்னா மட்டும் காரணம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கெஞ்சி கூத்தாடி வீடை வாங்கிட்டு போறீங்க. ஆனா வீட்டுக்கு சேவை காசு கட்டணும்னு உங்களுக்கு தெரியாதாங்க?
உங்க வீட்டு உங்களுக்கு கத்தாதீங்க, ரெண்டு நாள் கொடுத்துட்றேன், மன்னிச்சிடுங்க.
இதே தாங்க சொல்றீங்க. மாசம் கடைசி ஆயிடுச்சுங்க, கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. வந்து பார்த்தா வீட்டுக்குள்ள இருக்கீங்க.
ரெண்டு நாள் இன்னும் காசு கொடுத்துட்றேங்க.
ரெண்டு நாள்ல குடுக்கறேன்னு சொல்லாதீங்க, ரெண்டு நாள்ல குடுக்க பாருங்க. ஏன்னா என் கையில நான் காசு பாக்கணும் இன்னும் ரெண்டு நாள்ல. இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுங்க.
சரிங்க சரி, ரெண்டு நாள் கொடுக்குறேன்.
என்னங்க ரொம்ப சத்தமா இருந்துச்சு, என்ன ஆச்சு?
போ, போ, போய் வேலையை பாரு.
சாப்பிடலையாங்க? சாப்பாடு அப்படியே இருக்கு. ஏன் இவர் சாப்பிடாம போயிட்டாரு? இவர் வேற சாப்பிடாம போயிட்டாரு. ஐயோ, இது ரீசெண்டா ஒழுங்கா வேற சாப்பிட்றதே இல்லை. இப்போ வேற காசு பிரச்சனை வேற, நான் வேற ப்ரெக்னெண்டா இருக்கேன். அதனால அவருக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு போல இருக்கு. என்னதான் பண்றதுன்னு தெரியல. சிரிப்பா இருக்கு. இது மணி இவ்வளோ ஆச்சு, இவரே நான் ஆளை காணும். இன்னும் எப்போது உடனே வந்துடுவாரு. சரி, நான் போ. ஐயோ ஐயோ அம்மா வலிக்குது. ஐயோ ஐயோ வலிக்குதே. இவர் வேற இந்த டைம்ல இங்க இல்லையே. ஐயோ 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 வலிக்குது. போனை எடுக்க மாட்டாரு. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ வலி உயிர் போகுது. ஐயோ எடுக்கலையே. ஐயோ ஐயோ ஐயோ, உயிர் போகுது. ஐயோ ஐயோ.
தம்பி தம்பி மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பலையா?
ஒன்றும்
ஆ
ஓ சரி சரி
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க. சரியா, சீக்கிரம் கிளம்புங்க, மணி ஆயிடுச்சு.
சரி, வேற வைக்கணும். ஐயோ யாஷ், என்னாச்சு? யாஷ் எந்திரி. ஐயோ ஐயோ டாக்டர், என்னாச்சு?
பதறாதீங்க பதறாதீங்க, உங்கள் ஒய்ஃபும் பேபியும் சேஃபாக தான் இருக்காங்க. Thank God நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டனால அது அந்த அளவுக்கு சீரியஸ் ஆகலை. எனிவேஸ் கங்க்ராச்சுலேஷன், போய் பாருங்கள்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆமாய்யா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நேற்று என்னாச்சு?
ரொம்ப நன்றி. நீங்க செஞ்ச உதவியா ரெண்டு உயிர் காப்பாத்தியாச்சு.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை
வீட்டுல எல்லாம் நல்லா நல்லா இருக்காங்க. சரி, நான் உங்களுக்கு சாப்பாடு சொன்னாங்க.
இல்லையா, பரவாயில்லையா, நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
பரவாயில்ல, சரி வைக்கிறேன். நீங்க அப்புறம் கண்டிப்பா சாப்பிடணும். சரி, நீங்க பாருங்க.
உடம்பு பார்த்துக்கிட்டீங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
இவன் யாருக்கிட்ட தனியா பேசிட்டு போறான்? ஐயோ டேய் நவீனு,
சொல்லு அனிதா.
வெளிய யாருக்கிட்ட தனியா பேசிட்டு இருக்க?
ஏய், அங்க நம்ம காட்டுக்காரன் தான் இருந்தாரு.
காட்காரங்க டேய், அவர்தான் நேத்து இறந்துட்டாருடா.
ஏய், அவர் அங்கதான் நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க பாரு.
பைத்தியம், அவங்க யாருமே இல்ல. உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? நேத்து அவர் இறந்துட்டாரு.
கண்ணாடி போட்டுருக்கேன் பாரு நல்லா. அவர் அங்கே சிரிச்சிட்டு இருக்காரு.
ஏற்கனவே என்னென்னமோ சொல்ற, நீ பைத்தியம் மாதிரி தனியா பேசுற. அவர் இருக்காருன்னு யாருமே இல்லடா.
வாங்கி நின்று சிரிச்சிட்டு இருக்காரு. நீ ஒண்ணு.
எங்கடா இருக்காரு?
ஏய், உன் பின்னாடி தான் நின்னுட்டு இருக்காங்க. நின்று பாரு, சிரிச்சுட்டு தான் இருக்காரு, பாரு நல்லா.
ஏன் பின்னாடியா?
ஆமா, அங்கதான் நின்னுட்டு இருக்காரு.
நான் பார்க்கல, நீயே பாத்துக்கோ.
அட கடவுளே, அங்கே இருந்தது யாரு? அப்போ அங்கே இருந்தது யாரு?